ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளோட ENNUVATHELLAM UYARVU சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்ல மது, மாது, சூது இந்த மூணுல ரொம்ப ரொம்ப மோசமானது எது அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். மது அப்படின்னா குடிக்கிறது, சரக்கடிக்கிறது. மாது அப்படின்னா பெண்கள், சூது அப்படின்னா சூதாட்டம். இந்த கேள்விக்கு கிட்டத்தட்ட 43% பேர் மாது தான் மோசமானது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு அடுத்த இடத்துல மது மோசமானதுன்னு 31% பேர் சொல்லியிருந்தாங்க. சூது மோசமானதுன்னு 25% பேர் சொல்லியிருந்தாங்க. மது, மாது, சூது இந்த மூணுல ரொம்ப ரொம்ப மோசமானது எது அப்படின்னு நீங்க இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல அட்லீஸ்ட் மனசுலயாவது இந்த மூணுல ரொம்ப மோசமானது எது அப்படின்னு யோசிச்சு வச்சுக்கோங்க. யோசிச்சிட்டீங்களா? முதல்ல அதிகம் பேர் சொன்ன மாது ஏன் ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படின்னு பார்க்கலாமா? பெண்ணால அழிந்தவர்கள் அப்படின்னு நிறைய கதைகள் இருக்கு. ஒரு பொண்ணால ராஜ்யத்தை இழந்தவர்கள், ஒரு பொண்ணால தன்னுடைய சொத்தை இழந்தவங்க, ஒரு பொண்ணால தன்னோட வாழ்க்கையை இழந்தவங்க. ஏன் விஸ்வாமித்திரர் கூட பொண்ணால பாதிக்கப்பட்டிருக்கிறார், ராவணன் கூட பெண் ஆசையால பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு நிறைய கதைகள் இருக்கு. ஆனால் உண்மைக்குமே பொண்ணுங்களாலதான் ஆண்கள் அழிஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தா பொண்ணுங்களால இல்ல, ஆண்களுடைய பெண் ஆசையினால, காம எண்ணங்களால அழிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய ஆண்கள்ல 90% மேலான ஆண்கள் இந்த போன் வீடியோக்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. முக்கியமா சோசியல் மீடியா, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்னு எந்த பக்கம் போனாலும் இது போல அரையும் குறையுமா இருக்கக்கூடிய பெண்கள் ஆடக்கூடிய வீடியோக்களை நீங்க ரொம்ப ஈஸியா பார்த்துடலாம். இதன் மூலம் ஒரு ஆணுடைய சிந்தனையே பாதிக்கப்படுது. இன்னைக்கு 18ல இருந்து 27 வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் மொத்தமா ரெண்டே மனநிலையில தான் இருக்காங்களாம். ஒண்ணு மூடா இருக்காங்க, இல்ல மூட் அவுட்டா இருக்காங்க, வேற வேலையே இல்ல. ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் ஆண்களுடைய மூளையில இந்த ஒரே சிந்தனை தான் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. சீப் டோபமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அவங்களுக்குள்ள அவங்க மூளையில ஒரு சீப் டோபமைனை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அதன் மூலம் அவங்க திரும்ப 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 அதையே பார்த்துட்டு இருக்காங்க. தன்னுடைய திறமையாலையும் உழைப்பாலையும் மிகப்பெரிய உச்சத்தை அடைய வேண்டிய ஆண்கள் இது போல சீப்பான இன்ஸ்டாகிராம் வீடியோக்களால ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் சாதாரண வாழ்க்கையை கூட வாழ முடியாத நிலையில இருக்காங்க. ஆனா இதற்கு பெண்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆண்களுடைய அந்த காம எண்ணங்கள் தான் காரணம். அடுத்தது மதுவால அழிந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்களே கண் கூட பார்த்திருப்பீங்க, பார்த்துக்கிட்டும் இருப்பீங்க. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில சில வருடங்கள் தான் லைம் லைட்ல இருக்க முடியும், அதன் பிறகு ஒரு சர்க்கிள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் சினிமா துறையில எல்லாம் எப்போதும் புகழோட உச்சத்துல இருக்கவே முடியாது. அப்படி இருக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அந்த வகையில ரஜினிகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட 50 வருடங்களா புகழோட உச்சத்துல இருக்கார். 1975ல இருந்து 2025 வரைக்கும் இன்னைக்கும் ரஜினி மேல இருக்கக்கூடிய அந்த கிரேஸ் குறையவே இல்லை. தாத்தா, மகன், பேரன் அப்படின்னு தலைமுறை தலைமுறையா ரஜினியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டா நடந்த ஒரு ஆடியோ லான்ச்ல கூட கலாநிதி மாறன் அவர்கள் ரஜினியை பத்தி சொல்லியிருப்பார். ரஜினி கால் பண்ணாரு அப்படின்னா இந்தியாவுல உள்ள அத்தனை சிஎம்மும் போன் எடுத்து பேசுவாங்க. சிஎம் என்னங்க சிஎம், பிஎம்ஏ போன் எடுத்து பேசுவார். அந்த அளவுக்கு ரஜினிக்கு பவர் இருக்கு. ரஜினிக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா, ஜப்பான், சீனா, அமெரிக்கான்னு உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான்னு உலகம் முழுக்க அவருக்கு தெரிந்த அரசியல்வாதிகள் இருக்காங்க. அவர் கண் அசைவுக்கு காத்திருக்காங்க. அவர் ரியல் லைஃப்ல மட்டும் சூப்பர் ஸ்டார் இல்லைங்க, ரியல் லைஃப்லயும் சூப்பர் ஸ்டார் தான், டான் தான். ஆனால் அப்பேற்பட்ட ரஜினிகாந்த் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த குடி அப்படின்ற ஒண்ணு மட்டும் என் வாழ்க்கையில இல்லாம இருந்தது அப்படின்னா இன்னைக்கு நீங்க பாக்குற ரஜினிகாந்த் எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, எங்கேயோ இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட புகழோட உச்சத்துல நான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால தயவு செஞ்சு குடிய விட்டுருங்க கண்ணுங்களா அப்படின்னு ரஜினிகாந்தே சொல்றாருங்க. ஒரு மனிதனுக்கு நிறைய சொத்து இருக்கு. அவன் டெய்லி ஒரு ஃபுல் பாட்டில் குடிச்சா கூட இன்னும் 300 வருஷத்துக்கு குடிக்கலாம், அந்த அளவுக்கு சொத்து இருக்கு. ஆனாலும் குடிக்க ஆரம்பிச்ச சில வருடங்கள்லயே நிறைய பேர் தன்னோட சொத்தை இழந்துடுறாங்களே, அது எப்படி? அது எப்படின்னா, உங்களுடைய அறிவையே குடி மழுங்கடிச்சிடும், உங்களோட மூளையை மொத்தமா மழுங்கடிச்சிடும், உங்களால சிந்திக்கவே முடியாது. ரஜினிகாந்த் மட்டும் இல்ல, எவ்வளவோ திறமை இருக்கக்கூடிய மனிதர்கள், எவ்வளவோ பெரிய பெரிய உச்சத்தை தொட வேண்டிய மனிதர்கள் இந்த குடிப்பழக்கத்தால அடிமையாக்கப்பட்டு அதுல இருந்து மீண்டே வர முடியாதபடி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குடியால வேலையை இழந்தவங்க, குடியால சொத்துக்களை இழந்தவங்க, குடியால குடும்பத்தை இழந்தவங்கன்னு நிறைய பேர் இருக்காங்க. போதை மறுவாழ்வு மையம் அப்படின்னு சில இடங்கள் இருக்கு. வாய்ப்பு கிடைச்சா அங்க உள்ள மனிதர்களை போய் பாருங்க, அவங்க குடியால என்னென்னத்தெல்லாம் இழந்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஒரு குடிகாரனுடைய குழந்தைகள் கிட்ட போய் பேசி பாருங்க, அந்த குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு துயரத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு தெரியும். சரி எது தப்பு எது அப்படின்னு உங்களுக்கு தெரியவே விடாம இன்னைக்குள்ள இளைஞர்களை ஒரு போதையிலே வச்சிருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு போதையிலேயே இளைஞர்களை வச்சிருக்காங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த மதுபானத்தை மட்டும் தடை பண்ணவே மாட்டாங்க. அதுல இருந்து வருமானம் வர்றதுனால மட்டும் இல்ல, ஒருவேளை குடியெல்லாம் நிறுத்தி மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டா நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படின்றது கூட காரணமா இருக்கலாம். அதனால மது ரொம்ப ரொம்ப மோசமானதுங்க. அடுத்தது சூதாட்டம். ஒரு காலத்துல சூதாட்டம் அப்படின்னா சீட்டுக்கட்டுல பணம் வச்சு விளையாடுறது, குதிரை பந்தயத்துல பணம் கட்டுறது, லாட்ரி சீட்டு வாங்குறது, இது மட்டும்தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு எக்கச்சக்கமான சூதாட்டங்கள் இருக்குங்க. ஆன்லைன்ல பணம் கட்டி விளையாடக்கூடிய சூதாட்டங்கள் எக்கச்சக்கமாகி போச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய இன்ஃபுளுசர்ஸ் கூட இதெல்லாம் ப்ரொமோட் பண்றாங்க. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்ல 95% இளைஞர்கள் இப்படி ஏதோ ஒரு சூதாட்ட விளையாட்டை விளையாடிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது. அதனால அரசாங்கம் இந்த மாதிரி சூதாட்ட விளையாட்டுகளை கம்ப்ளீட்டா தடை பண்ணிட்டு இருக்கு. இருந்தாலும் அதையும் மீறி மக்கள் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல சீட்டு விளையாடுறது, கிரிக்கெட் சூதாட்டங்கள், ஆன்லைன்ல லாட்டரி டிக்கெட் வாங்குறது, இப்படி எக்கச்சக்கமா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ட்ரேடிங், பங்குச்சந்தையில ட்ரேடிங் அப்படின்ற மிகப்பெரிய சூதாட்டத்துல இன்னைக்கு மக்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் பங்குச்சந்தையே தவறுன்னு சொல்லலை, நான் கூட பங்குச்சந்தையில முதலீடு பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் பங்குச்சந்தையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இல்ல, வெறும் ட்ரேடிங் மட்டும்தான் பண்றாங்க. நல்ல பங்குகளை தேர்ந்தெடுத்து அதுல ஒரு 5ல இருந்து 7 வருஷங்களுக்கு தொடர்ந்து அந்த பங்குகளை முதலீடு பண்ணிட்டே வரும்போது உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஆனால் 6 மாசத்துல நான் பணம் சம்பாதிக்கணும், 3 மாசத்துல நான் பணம் சம்பாதிக்கணும்னு ட்ரேடிங்ல ஈடுபட்டு அழிந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க.
ஆப்ஷன் ட்ரேடிங்கால அழிந்த குடும்பங்களை நான் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, அதாவது இந்தியன் மார்க்கெட்ல உள்ள ட்ரேடிங்ல ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணாலும் பரவாயில்ல, அதுவும் தப்பு தான். இன்னும் சில பேர் வெளிநாட்டு மார்க்கெட்டோட ஆப்ஷன் ட்ரேடிங்லாம் பண்றாங்க. அதெல்லாம் ஒரிஜினல் வெப்சைட்டானே தெரியல. அந்த மாதிரி ஒரு ஆப்ல வெப்சைட்ல ட்ரை பண்ணி பணத்தை இழந்துகிட்டே இருக்காங்க. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் குறைந்தது 100 பேராவது சூதாட்டத்துல பணத்தை இழந்தனால தற்கொலை பண்ணி இறந்துகிட்டு இருக்காங்க. இந்தியாவில் உள்ள குடும்பங்கள்ல கிட்டத்தட்ட 40 முதல் 50% குடும்பங்கள் இந்த சூதாட்டத்துல பணத்தை இழந்துகிட்டே இருக்காங்க. ஏழை மக்கள், பணக்கார மக்கள், நடுத்தர மக்கள்னு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட சத்துக்கு தகுந்த மாதிரி சூதாட்டத்துல பணத்தை இழந்துகிட்டே இருக்காங்க. சீட்டுக்கட்டு சூதாட்டம், கிரிக்கெட் சூதாட்டம், ட்ரேடிங், இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் கம்மி தான். இன்னும் கிரிப்டோ கரன்சி, மோசமான MLM நிறுவனங்கள்னு நிறைய நிறைய சூதாட்டங்கள் இருக்கு. எதெல்லாம் உங்களுடைய உழைப்பு இல்லாமல் வருதோ அது எல்லாமே சூதாட்டம் தான். ஏதாவது ஒரு துறையில நீ 3 மாசத்துல இருந்து 6 மாசத்துக்குள்ள பெரிய பணத்தை சம்பாதிக்கலாம், நீ சீக்கிரமே பணக்காரன் ஆகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அத்தனையுமே சூதாட்டம் தான். உங்க எல்லாருக்குமே மகாபாரத கதை தெரியும். அந்த மகாபாரத கதையிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தர்மர் சூதாட்டத்துல எல்லாத்தையும் இழந்ததுதான். முதல்ல தன்னுடைய சொத்துக்களை இழந்தார், தன்னுடைய நாட்டை இழந்தார், அதன் பிறகு தன்னுடைய தம்பிகளை இழந்தார், அதன் பிறகு தன்னையே இழந்தார், அதன் பிறகு தம் பொண்டாட்டியை வச்சு ஆடி தன்னோட பொண்டாட்டியை கூட இழந்துட்டாருங்க. என்னடா ஒரு மனுஷன் இப்படியெல்லாம் மாட சூதாடுவான், இந்த அளவுக்கு எவனாவது சூதாடுவானா, அப்படிலாம் இருக்காது, இதெல்லாம் கற்பனை கதை அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல மனிதர்கள் சூதாடக்கூடிய இந்த விதங்களை பார்க்கும்போது மகாபாரதத்தோட தர்மர் கதையை விட மோசமா இருக்குங்க. விட்டதை பிடிக்கிறேன், விட்டதை பிடிக்கிறேன், விட்டதை பிடிக்கிறேன் அப்படின்னு சூதாடிக்கிட்டே இருக்காங்க. கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி சூதாடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 5 வருடங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை 5 மாசத்துல சூதாட்டத்துல இழந்தவங்களை நான் பார்த்திருக்கேன். கிட்டத்தட்ட 20 வருஷங்கள் சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணத்தை 2 மாசத்துல இழந்தவங்களை பார்த்திருக்கேன். சூதாட்டம் ரொம்ப ரொம்ப கொடூரமானதுங்க. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. சரி, இப்ப இந்த 3ல எது ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படின்னு உங்களுக்கு தோணுது? மதுவா, மாதுவா, இல்ல சூதாட்டமா? என்னை பொறுத்த வரைக்கும் மாது அவ்வளவு மோசமானது கிடையாது. ஆண்களுடைய காம எண்ணங்களும் பெண் ஆசையும் தான் மோசமானது. நான் பார்த்த வரைக்கும் ஒரு பொண்ணால என் வாழ்க்கை அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னவங்களை விட ஒரு பொண்ணாலதான் என் வாழ்க்கையே இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னவங்கள தான் நான் அதிகமா பார்த்திருக்கேன். ஒரு சில பெண்கள் கண்டிப்பா ஆண்களை ஏமாத்துறாங்க. அப்படி ஏமாத்திட்டு போனாலும் அதுல இருந்து மீண்டு சாதிச்ச நிறைய ஆண்களை நான் பார்த்திருக்கேன். ஆனால் குடிப்பழக்கத்தால என் வாழ்க்கையே போச்சுங்க, சூதாட்டத்தால என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு நான் நிறைய மனிதர்களை பார்த்திருக்கேன். அதனால மதுவா இல்ல சூதாட்டமா, இது ரெண்டுல ரொம்ப ரொம்ப மோசமானது எது? எனக்கு ஒரே குழப்பமா இருந்தது. சரி, டேட்டாவோட பேசலாம் அப்படின்னு நிறைய ரிசர்ச் பண்ணு. கிட்டத்தட்ட குடிப்பழக்கத்தால அழிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க, சூதாட்டத்தால அழிஞ்சு போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சரி, சாட் ஜிபிடி கிட்ட இதை பத்தி கேட்கலாம் அப்படின்னு சாட் ஜிபிடி கிட்ட கேட்டேன். அது நிறைய பதில்களை சொல்லுச்சு. இருந்தாலும் இந்த ரெண்டுல மதுவா சூதாட்டமா, ரெண்டுல எது ரொம்ப மோசமானது, ஏதாவது ஒன்ன சூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னபோது அது சூதாட்டம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமானதுன்னு சொல்லுச்சு. அதற்கடுத்து கூகுள் ஜெமினி கிட்ட கேட்டு பார்த்தேன். கூகுள் ஜெமினியும் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு சூதாட்டம் ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லுச்சு. அதன் பிறகு எலன் மாஸ்க் அவர்களுடைய குரோக் மாடல் கிட்ட கேட்டபோது அது நல்லா ரிசர்ச் பண்ணி சூதாட்டம் தான் ரொம்ப ரொம்ப மோசமானதுப்பா அப்படின்னு சொல்லுச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஏஐ கிட்ட நான் செக் பண்ணும்போது சூதாட்டம் ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படின்ற பதில்கள் எனக்கு கிடைச்சது. அதனால தயவு செஞ்சு எந்த ஒரு சூதாட்ட விளையாட்டுகள்லையும் ஈடுபடாதீங்க. யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட சீக்கிரம் பணக்காரன் ஆகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கண்டிப்பா சூதாட்டம் தான். அது மாதிரி எதுலையுமே ஈடுபடாதீங்க. இந்த மூணுல எது ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படின்றது இங்க முக்கியம் இல்லை. பெரும்பாலான மனிதர்கள் இந்த 3 விஷயத்துல ஏதோ ஒரு விஷயத்துல தான் கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இந்த 3 விஷயத்தையும் அறவே உங்க வாழ்க்கையில இருந்து தவிர்த்துடுங்க. இனி இந்த 3 விஷயமும் உங்க வாழ்க்கையை பாதிக்கவே கூடாது. இந்த 3 விஷயத்தையும் நான் தொடவே மாட்டேன். என்னுடைய காம எண்ணங்கள் என்னோட கண்ட்ரோல்ல இருக்கு. மதுவை நான் தொடவே மாட்டேன். சூதாட்டத்துல நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா உங்க வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.